ஜெய்பீம். தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு புதிய அரசியல் கட்சியினை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். பல்வேறு வகையான ஆய்வுகளுக்கு பின்னரே நான் இந்த முடிவினை எடுத்திருக்கின்றேன் என்று அறிவித்திருக்கின்றார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் பெருந்தலைவர் காமராசர் அவர்களையும் அவர் முன்னிறுத்தியிருப்பது வரவேற்கத்தக்கது. கொள்கை கோட்பாடுகளை சிறப்புற வழி அமைத்து தொடர்ந்து மக்கள் பணியாற்றி அரசியலிலும் மக்களிடம் அவர் அங்கீகாரம் பெற அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக அதன் நிறுவனர் தலைவர் ஏ.என். லெமூரியர் வாழ்த்து தெரிவிக்கிறேன். நிர்வாகிகளுடன் ஜெய்பீம், வணக்கம்.